யூட்டு என்ன செய்றீங்க?
ஆ சொல்லுங்க. தேங்காய் காயவைக்கிறோம்.
தேங்காய் காய வைக்கிறீங்க.
ஆ.
பாருங்க நண்பர்களே, ஏன் நெட்டெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்க?
இல்லாட்டி காகம் கொத்தி கொண்டு போய்
காகம் கொத்தி கொண்டு போயிடும், இல்லாட்டிக்கு தூசிகள் பட்டுரும் என்ன?
ஓ.
அதால் இப்படி மூடி தான் வைக்கணும். ஆனால் அந்த நாலு பக்கம் இப்படி அந்த தடி மாதிரி வச்சு அப்படியே முள்ளுக்கு வைக்கலாம், உயரமாக செட் பண்ணி.
உயரமா. ஆ, இது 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 முட்டாது, இழுத்து பிச்சு.
அது இப்போ டைம் இல்லை, அப்புறம் செய்யணும். இழுத்து எடுக்காது, முட்டாத.
ஆ, முட்டை அது உயரம் தானே.
இது புது நெட் நண்பர்களே, அங்கே பாருங்க பேக்கோடையே இருக்குது. வாங்கி அது அவசரப்பட்டு வாங்கினா சின்னதாக போயிட்டு, அதால் நாங்கள் இதுக்கு தான் யூஸ் பண்ணுறது என்ன.
ஆ, பெரிய இது வேண்டாம்.
பெருசண்டாலும் வச்சு மோர் மிளகா அதுகளெல்லாம் இப்படி வச்சு காய வச்சா தூசிகள் படாது. இது தேங்காய்ப்பு முக்கியமாக பாதுகாக்கணும், இல்லாட்டிக்கு காகம் வந்து கொத்திட்டு போயிருமே என்ன. அதால தான் பார்த்தீங்களா நண்பர்களே, காஞ்சோன்னே எப்படி வருதுன்னு உங்களுக்கு சொல்கிறோமா. இவ்வளோ திரும்பினது நான் தானே.
ஓ, நான் இல்லை, எல்லாருக்கும் தெரியும், யார் தெரியும்.
இங்கே வாங்க, ஜூட் தான் திரும்பினார். ஓகே, ஒத்துக்கொள்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.
சென்று வருகின்றோம். பாய் பாய்.